இன்று நாம் எதிர்கொள்ளும் பண்பாடு, பொருளாதாரம் மற்றும் அரசியல் அநீதிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டின் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்கும் வகையில் தொடங்கப்பட்டதுதான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு செயல். தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ்நாட்டுக்கான நிதி மறுப்பு, NET போன்ற நியாயமற்ற தேர்வுகள், கூட்டாட்சி தத்துவம் சிதைப்பு, மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR, நமது அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையிலான தொகுதி மறுவரை செய்தி, இதையெல்லாம் இன்றைக்கு பல்வேறு வகையில் தமிழகத்தை பாதிக்கிற வகையில் செய்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியை நாம் அனைத்து மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஓரணியில் தமிழ்நாடு என்று இதையெல்லாம் நாம் இன்றைக்கு எடுத்திருக்கிற நிகழ்ச்சியில் நம்முடைய தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய 883 வாக்கு சாவடிகள் தற்சமயம் இருக்கிறது. தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் சுமார் இதுவரையிலும் எங்களுடைய இயக்கத் தோழர்கள், மக்கள் பிரதிநிதிகள் சேர்த்திருக்கிற எண்ணிக்கை 3,59,704 உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம். இதுவரையிலும் பெரிய சமாச்சாரம் என்று அனைவராலும் பாராட்டப்படுகிறது, தலைவராலும் பாராட்டப்பட்டிருக்கிறது. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேலாக இருக்கிற உறுப்பினர் குடும்பங்களுக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்ற ஒரே குரலில் ஒன்றிய அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இந்த 3 தொகுதி எனக்கு திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், இதில் கிட்டத்தட்ட 47 விழுக்காடு கிட்டத்தட்ட முடிந்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு வகையிலும் தலைமை கழகம் அறிவித்திருக்கிற அந்த டார்கெட்டை நாங்கள் தஞ்சை வடக்கு மாவட்டம் முடித்திருக்கிறோம் என்பதை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது இந்த செய்தி ஒரு உறுதிமொழி எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. தஞ்சை பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளில் இந்த 883 பூத்துகளிலும் எங்களால் நிரூபிக்கப்பட்டிருக்கிற PLA 2, PDA, PLC என்ற 3 வகையான சகோதரர்களை நிறுவனம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேரும் அந்த ஒவ்வொரு பூத்திலையும் இருந்து நூற்றுக்கணக்கு மேலாக இருக்கிற அத்தனை உறுப்பினர்களையும் ஒன்று சேர்த்து நான் ஏற்கனவே சொன்ன இந்த குரல்களை ஒருமித்த குரலிலும் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் தலைவர்கள் எங்களுடைய தலைவருடைய கோரிக்கை. இதுவரையிலும் இந்திய நாட்டில் எந்த அரசியல் கட்சியிலும் இப்படி ஒரு அமைப்பு இல்லை. இப்பொழுது புதிதாக நம்முடைய கழகத் தலைவருடைய ஆலோசனையில் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு வாக்களிப்பவர்களுக்கும் போய் ஒன்றிய அரசினுடைய அந்த செய்தி தெரியப்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த உறுதிமொழி. 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் இதுவரையிலும் இல்லாத ஒரு உறுதிமொழி இப்பொழுதுதான் கீழே இருக்கிற மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய கழகத் தலைவர் அறிவித்திருக்கிறார்.